அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, BSc Maths M B A H R. இன்னைக்கு நம்ம சீரக தண்ணி எதுக்காக குடிக்க போகிறோம், சீரக தண்ணி எப்படி நம்ம வைக்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். உண்மையிலேயே எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே இந்த சீரக தண்ணியை ரெகுலராகவே குடிப்போம். ஏன்னா இது எல்லாருக்குமே நல்லது. அதனால் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. இந்த தண்ணி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கும்போது ஒரு கொஞ்சம் திட்டமாக ஒரு சீரகத்தை ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சீரகம் இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் எடுத்தால் சரியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அந்த சீரகத்தை போட்டுருங்க. சீரகத்தை போட்டிங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கும்போது இந்த சீரகமும் சேர்ந்து நல்லா வாசனை வரும். உண்மையிலேயே இந்த தண்ணி வந்து கலரே வந்து சேஞ்ச் ஆகிடும், ஒரு எல்லோவிஷ் கலராக. இந்த எல்லோவிஷ் கலர் எப்படி வருதுன்னா அந்த சீரகத்தில் இருக்கிற அந்த சாரெல்லாம் இறங்கி அந்த சீரக தண்ணி நமக்கு கிடைக்குது. இதுதான் நமக்கு தேவையான சீரக தண்ணி. இதை நீங்கள் ஒரு த்ரீ டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் வடிகட்டி குடிங்க. இது எதுக்காக நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே தோணும்.
இது நல்லா கலர் மாறிடுச்சு. வடிகட்டுமா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா?
லதா சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
கலர் மாறிடுச்சு. வெறும் சீரக தண்ணியா இல்லை மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பு போடணுமா?
நான் சொல்கிறது தான் இந்த விஷயம், கவனமாக கேளுங்க.
ஆ,
செரிமான மண்டலம் நிச்சயமாக வலுவடையும்.
உப்பு கொஞ்சம் உப்பு.
தினமும் நாம் சீரக நீரை குடிச்சு வந்தோம்னா நம்முடைய செரிமான மண்டலம் பலமாகும்.
சரி,
இந்த சீரக தண்ணி செரிமான அமைப்பை மேம்படுத்துவதோடு வயிற்று வலி, வீக்கம், வாயு, அஜீரணம் உள்ளிட்ட இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்தும் நிவாரணத்தை கொடுக்குது.
வெறும் தண்ணியா? மிளகுத்தூள்? ஆ ஆ வெறும் தண்ணி.
தினமுமே இதை நாம் குடிச்சு வந்தோம்னா வயிறு நமக்கு சுத்தமாக மாறுகிறது.
ஆ ஆ
இரவு முழுவதும் சீரகத்தை தண்ணியில் ஊற வச்சு அதன் மூலம் பெறப்படும் தண்ணீரை சீரக தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இல்லை இல்லை, போடுறேன் போடுறேன்.
அதாவது நம்ம தண்ணியில் சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காட்டுற மாதிரியும் நீங்கள் சீரக தண்ணியை நீங்கள் குடிக்கலாம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா நீங்கள் இரவு நீங்கள் தண்ணியில் சீரகத்தை போட்டு காலையில் நீங்கள் அதை வடிகட்டி குடித்தாலும் அதுவும் சீரக தண்ணி தான். மறுநாள் காலையில் நீங்கள் அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னா வெறும் வயிற்றுல குடிக்கணும்னு எல்லாருக்குமே நல்லது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா எதுக்காக இதை நம்ம சீரக தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கிறோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பிற கெமிக்கல் ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்துச்சுன்னா இந்த சீரக தண்ணீர் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவுகளை எல்லாத்தையுமே குறைப்பதற்கு ஒரு பெயர் போனது அப்படின்றது தான். மேலும் இதே இதே அதாவது இதே சீரக தண்ணியை கேரளாவில் எப்படி குடிக்கிறாங்கன்னா கேரளாவில் சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு இந்த சீரக தண்ணியை குடிப்பாங்க. அது கூட பதிமுகம் தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பதிமுகம்ன்றது ஒரு பட்டை மாதிரி இருக்கும், ஒரு ரோஸ்.